அனைவருக்கும் வணக்கம். ஊடகங்கள் எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை வந்து மக்கள் வந்து கண்கூடாக தெரிய முடிகிறது. ஏனென்று சொன்னால், அண்ணன் seeman அவர்கள் கூட கடந்த சில நாட்கள் முன்பு ஏர்போர்ட்டில் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ வந்து பத்திரிகையாளர் வந்து அண்ணா பேட்டி கொடுன்னு கேட்குறாங்க. ஏன் நான் ஏன் பேட்டி கொடுக்கணும், எதுக்கு பேட்டி கொடுக்கணும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, அந்த செங்கல்பட்டு திருப்பூரில் வந்து பஞ்சம் நிலங்கள் மீட்படுத்துறதுக்காக ஒரு மிகப்பெரிய பேரணி போராட்டம் நடத்தப்பட்டது. அதில் வந்து பஞ்சம் நிலங்கள் பஞ்ச நிலங்கள் யாரால் அபகரிக்கப்பட்டது, அதை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அந்த மக்களுக்கான பிரச்சனை இது. ஒரு ஊடகங்கள் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு அரசியல் தலைவன் என்ன சொன்னால் மக்களுக்கான எது தேவை, அது பிரச்சனை என்ன, அது தீர்வு என்ன, அதற்காக முன்னெடுப்புகளை செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் தவிர இது ஒரு அரசு செய்ய வேண்டிய ஊடகங்கள் அதை காட்ட மறுத்துக்கின்றன. ஒரு தொலைக்காட்சி கூட அங்கே போக வரவில்லை நான் சொன்னார். அது எவ்வளோ வேதனைக்குரியதாக இருக்குது பாருங்கள். திமுக உங்களுடைய இந்த ஊடகங்களின் செயல்பாடுகள் எப்படின்னு பாருங்கள். சரி, எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ சமீபத்தில் நேற்று பண்ண நடந்த பாட்டிக்கு பார்த்தீங்களா, ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் வந்து மீனவர்களுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் நடந்தது. எதுக்குன்னாக்கா, இலங்கை மீனவர்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது இலங்கை அரசால் சுட்டு கொல்லப்படுகிறது. கடந்த வாரம் 800 மீனவர் கொண்டார்கள். இந்த இராணுவம் என்ன செய்து கொண்டது, கடற்படை இராணுவம் செய்து கொண்டது. ஆனால் குஜராத்தில் ஒரு மீனவர் சுட்டால் தேடி சென்று கொண்டு விரட்டி கொண்டு மீட்டு கொண்டுறார்கள் அப்படின்னு சொல்லி பல எடுத்துக்காட்டு சொல்லியிருந்தாங்க. கேரளா அரசு வந்து 2 இராணுவ வீரர்கள் வந்து மீனவர்கள் வந்து சென்று பிடிக்கும் போது இங்கிலாந்தோ ஏதோ ஒரு லைஃப் நாடு சொன்னாங்க, அந்த நாடு சுட்டு கொண்டு விட்டது. ஆனால் அந்த நாடு தவறுதலாக கொண்டு விட்டதுன்னு சொல்லிட்டு 2 கோடி ஒரு 2 கோடி பெற்றுக்கொண்டு வாங்கி கொடுத்து, ஆனால் அந்த அரசை வந்து எப்படி மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்குது, பயப்படுகிறது. இது தமிழகம் சென்றால் எல்லை தாண்டி சென்று விட்டார்கள் என்ற ஒரு காரணத்தினால் அவர்கள் கைது சென்று சுட்டு கொன்று பிடிக்கிற அந்த அரசாங்கம் அதே எல்லை தாண்டி ஆந்திரா கிளம்பு செல்லவில்லையா, அவர்கள் ஏன் சுடவில்லை? ஏனென்று சொன்னால் அவர் சரியான தலைவர்கள் அந்த நாட்டை ஆளுகிறார்கள் என்று வச்சு வைத்திருந்தார்கள். இப்போ பதட்டம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்போ வந்து போல ஒரு அனைத்து சமூகங்களும் தான் ஒன்றிணைத்து இந்த மீனவர் போராட்டம் நடத்தினாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் இது மீனவர்கள்னா மீனவர்கள் தான் போராட வேண்டும், இல்லை கன்னியாகுமரியில் பிரச்சனை கன்னியாகுமரி தான் போட வேண்டும், சென்னையில் ஒரு பிரச்சனை என்றது அப்படின்ற ஒரு மனநோய் இருக்குது தம் மக்களை இருக்கிறனால தான் தனித்தனியாக எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் தான் வருவேன் என்ற அந்த பிம்பத்தெல்லாம் உடைத்து எல்லோருக்கும் பிரச்சனை என்றால் தமிழ்நாட்டு பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை, மீனவனும் தேவை தான், குயவனும் தேவை தான், வண்ணானும் எல்லாரும் தேவை தான், நான் மட்டும் சுயநலமாக அந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக பிரிஞ்சுக்கிறதுனால தான் வந்து ஆண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மிக சிறப்பாக ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு ஒரு சமூக தலைவர்களும் பேசியிருந்தாங்க மிக சிறப்பாக. இதனால் பதற்றம் அடைஞ்ச திராவிட கூட்டம் என்ன பண்ணுகிறது, அதான் முன்னாடி சொல்லியிருந்து பார்த்தீங்களா, மக்கள் பிரச்சனையை விபரமான காட்ட வேண்டிய அந்த பஞ்சமித்து போகிற காட்டாமல், ஒரு ஊடகம் சரி காட்டாமல், நேற்று வந்து பேட்டி எடுத்ததோடு சரி, திருப்பி இந்த ஊடகங்கள்லாம் அந்த நேரலையில் லைவில் போடலை, எதுவும் போடலை. ஆனால் அது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்கில் வந்து துண்டு துண்டு காணொலிகளாக அடுத்த நாள் போட்டு விட்றாங்க. உடனே உடனடியாக போடவும் இல்லை.
உடனே இதை மடை மாற்ற என்ன பண்ணுறாங்க, திருப்பி அது அல்பத்தனமான அரசியலை திரும்பி எடுத்து இந்த விஜயலட்சுமி ஹீரோ திருப்பி வீடியோ போடுது. திருப்பி இந்த வீடியோவில் அவங்க செய்தியில் வெளிவர எடுத்து வீடியோ எடுத்து எல்லா சேனலும் உடனே வெளிபரப்புது. எவ்வளோ மிக கீழ்த்தரமான அந்த ஊடகங்களுங்கிறது பட்டவர்த்தமாக தெரியுது பாருங்கள். ஏன்னா சரி ஓகேங்க, இப்போ பஞ்சம் இல்லாமல் போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த செய்தி இதே மாதிரி துண்டுகளில் வந்திருக்கு, யூடியூப்பில் வந்திருக்கு, எல்லா லைவ்லையும் போட்டாங்கல்ல. அதை செய்திகளை போட்டு எல்லா ஊடகத்துலையும் போட்டு மக்களுக்கு காண்பிக்கலாம்ல, அதை ஏன் காண்பிக்கல? இந்த வீடியோ எடுத்தெல்லாம் போடுறீங்க. அப்போ எவ்வளோ கீழ்த்தரமான செயலாக இந்த ஊடகங்கள் செயல்படுறது பார்த்துக்கணும். மக்களாக தான் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை இன்னும் எவ்வளோ திருந்தாமல் கொள்ளாமல் இருக்கிறா பாருங்க. ரொம்ப கேவலமாக வருத்தக்குரிய செயலாக தெரிகிறது. இப்போ 1000 கோடி மொழிகளை பண்ணுறாங்க. இப்போ மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஊட்டிகிட்டு இருந்தாங்க, மொழிகள் திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் எந்த மொழியை தான் வந்து கலைஞர் அவர்களோட ஒரு பேட்டி கொடுத்தாங்க பார்த்தேன். மும்மொழி மொழி கூட சொல்லிட்டீங்க, இருமொழி எந்த மொழி வச்சுருக்கீங்க? இல்லை அவங்க நடத்துகிற கல்விகள்லாம் இருமொழிகள் பயன்படுத்துகிறாங்களா? இல்லை தமிழை பயிற்று மொழியாக வச்சுக்கிறதா? ஆனால் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களும் இந்திய மொழி தான் இங்கிலீஷ் மொழி தான் முதன்மையாக வச்சுருக்காங்க அவங்களோட கல்லூரியில் அப்படி குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. இது மிக ரொம்ப எப்படி சொல்கிறது தெரியலைங்க. இந்த மக்களை என்ன தான் செய்தாங்க காலை கொண்டு சொல்லலாம். திருப்பி நான் வந்து திமுக தான் ஓட்டு போடுவேன், அண்ணா திமுக தான் ஓட்டு போடுவேன், எந்த கட்சிக்காவது ஓட்டு போடுறீங்களே, இது வரைக்கும் தான் மாற்றி மாற்றி போட்டுட்டீங்க. உடனே இந்த 10 ஆண்டில் வந்து ஏற்கனவே எடப்பாடி ஆட்சியில் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு திருப்பி திமுக போட்டீங்க. அப்பயே சொன்னாங்க, இவங்க 10 ஆண்டு சும்மா கடந்து வந்திருக்காங்க, சும்மா இருக்க மாட்டாங்க, கொள்ளையிடத்துல தீவிரமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க தான் வந்து தூக்கி நிமித்துற மாதிரி மக்களெல்லாம் ஓட்டு போட்டீங்க. எல்லா விலைவாசி இது எல்லாத்துலேயும் ஊழல், டார் ஊழல், பாத்ரூம் கழுத்துல ஊழல், ரேஷன் அரிசியில் ஊழல், எல்லாத்துலேயும் ஊழல். இந்த ஊடகங்கள் செயல்பாடுகள் வந்து வருத்தக்குரியாக இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் சமூகத்தை என்ன பண்ணுறாங்க, இப்படி தனிச்சே நின்னா seeman எப்படி எழுந்த முடியும்? தனிச்சே நின்னா தான் கொள்கை கோட்பாடோட ஒரு செல்ல முடியும். இப்போ இந்த ரெண்டு திராவிட கட்சியும் யாரும் ஓட்டு போட்டது? இங்கே இருக்கிற சமூக மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. அந்த சமூகங்கள் தான் ஒன்றிணைக்கிற சமூகம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றிணைக்கிறாரு seeman அண்ணன். அப்புறம் எல்லா பிரிந்து போனவர்களும் திருப்பி சேர்க்கிறாங்க. எல்லாம் ஒன்று சேர்த்துட்டாங்கன்னா இப்போ எல்லா சமூகமும் இணைத்துட்டா அப்புறம் யார் ஓட்டு போடுறா? திமுக அண்ணா திமுக ஓட்டு போடுறது யார்? அப்புறம் இந்த மக்கள் தானே. இந்த மக்களெல்லாம் அவங்க புரிதல் உண்டாக்கிட்டாங்கனாக்கா, அதாவது ஒரு இலக்கை அடையணும்னா மெல்ல மெல்ல தான் அலைய முடியும். மக்களோட அந்த கருத்தை உள்வாங்கி தான் முடியும். திடீர்னு ஒரு அற்ப ஆசைக்கு எம்எல்ஏ எம்பி சீட்டுக்கோ போய் அவங்க அந்த கடலை அடைக்கலஞ்சு நம்ம வெற்றி போகணும்னு நினச்சோம்னாக்கா அப்புறம் நம்ம தமிழ் தேசிய அரசியல் சித்தாந்தங்கிறது உடைப்பட்டு விடும். ஏன்னா எப்படி சொன்ன நாளைக்கு சொல்லுவாங்களே, இந்த கட்சியில் ஊழல் சொன்னீங்க, இதை ஓட்டிங்க, சூட்டுக்காக ஓட்டு போட்டீங்க, அந்த என்ன பண்ணுவாங்க மக்கள்? ஒன்று ஒன்றா போய் ஓட்ட போட மாட்டாங்க, அந்த கட்சி ஓட்டு போடுவாங்க. ஆனால் வென்றுடலாம். சீட்டுகளை பல சீட்டுகளை கொடுத்தா எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ வெல்லலாம். நாளைக்கு என்ன பண்ணுவோம்? பிரிஞ்சு வந்து என்ன பண்ணுவீங்க? அந்த ஊழல் கட்சியோட சேர்ந்துட்டாங்க மக்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த மக்கள் அந்த ரெண்டு பார்த்துட்டாங்க. இந்த 10 வருஷம் ஏற்கனவே எடப்பாடி ஆட்சி பார்த்தாங்க, இந்த 5 வருஷம் அதோட கேவலமாக இருந்து பார்த்துட்டாங்க. மாற்றி கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க மக்களுக்கு. ஆனால் அந்த ஊடகங்கள் எச்சத்தனம் தான் மிக கேவலமாக இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீட்டு பிரச்சனை, மக்கள் ஏராளம் நீட்டு பிரச்சனைனாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ஆனால் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு இவங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டு அங்கே மண்டிட்டு வந்துடுவாங்க. இந்த டெல்லிக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஓடுவாங்க. பொன்முடி அவர்கள் போனார், ஏற்கனவே கைது பண்ணலை. அவருக்கு ஒரு மாதம் இல்லை இது மறுபடியும் மேல்முறையீடு பண்ணலாம் பண்ணாங்க, அப்படி நிலுவையில் இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி உள்ள ஜெயிலில் போனார், வெளியே வந்தார், திருப்பி அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, திருப்பி வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஊழல் செஞ்சவங்களாம் வெளியிலே இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணி இப்போ சமீபத்தில் என்ன பண்ணாங்க, இப்போ ரைடு பண்ணாங்க டாஸ்மாக் ஊழலில், திருப்பி டெல்லி ஜெயில் பாலாஜி சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அங்கே இந்த திமுக சேர்ந்த மாப்பிள்ளை சார் சொல்கிறாங்க ஒருத்தவங்க, அவங்களாம் பார்த்தா பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க, எப்படி அங்கெல்லாம் போகிறாங்க, இவங்களுக்கு என்ன அந்த பொறுப்பு, எந்த பொறுப்புலையும் இல்லை, எப்படி அங்கே போகிறாங்க அப்படின்னு இயக்கலாம் ஐயா கூட அந்த ராணுவ பேசியிருந்தாங்க தெளிவாக. இப்படி இருக்க எல்லாம் திருப்பி இந்த நிலுவையில் பெண்டிங்கில் இருக்குது. அந்த டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி வந்து பல கோடி அந்த வீட்டில் கைப்பற்றி எரிஞ்சு கைப்பற்றுறாங்க பணத்தை. அப்போ இந்த பணம்லாம் எப்படி வருது? ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைனா திமுக சார்ந்தவங்களும் டெல்லிக்கு போகிறாங்க, பிரச்சனை அப்படி நிலுவையில் இருக்குது. அப்போ இது எதற்கான திட்டமிட நல்ல ஆட்சி முறையாக இருந்தால் மத்திய அரசு ஆளுகின்றது அண்ணாமலை அவர்கள் இப்போ எதுக்கு போராட வேண்டும்? நீங்கள் தான் கைது பண்ணுறீங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஊழல் தெரியுது, எடுத்து அரசு உள்ளே போட வேண்டியதானே. நீங்கள் மற்ற மாநிலத்தில் உள்ளவெல்லாம் இந்த டெல்லி கட்சியிலலாம் திட்டி உடனே 100 கோடி ஊழல் பண்ணிட்டார், உடனே கைது பண்ணி உள்ளே வச்சு தானே விசாரணை பண்ணீங்க. அது மாதிரி தூக்கி உள்ளே வச்சுட்டு நல்ல ஒரு நீங்கள் அரசாக செயல்படுங்க, திமுக அது பாஜக செயல்படுகிறது, நேர்மைக்கு ஊழலுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்களை சும்மா போராட்டம் பொய்ப்பு நடத்தாமல் சும்மா இந்த நாங்கள் கட்டை வெளியிடுறோம், ஊழல் லிஸ்ட்டை விடுறோம், இந்த பூச்சாண்டிகளை கட்டாமல் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வரும் உங்கள் மக்களுக்கு. நீங்கள் அதை செய்ய மாட்டீங்களே. ஆளும் அரசாக இருந்துக்கிட்டு நீங்கள் நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. மக்கள் அவர்கள் எல்லாம் அங்கே நடக்கிற எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஊடகங்கள் என்ன பண்ணுறது, ஒரு கட்டுப்படுத்தப்படுகிறது காசு வாங்கிக்கிட்டு. அதுதான் உண்மையானங்கிறது. எப்படி அதை மீறியும் நாம் தமிழர் செயல்பாடுகள் மக்கள் ஏதோ ஒரு வகையில் யூடியூப் வழியிலையோ ஏதோ ஒரு வழியில் மக்கள் கொண்டு சேர்த்து எடுக்கிறார்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும், மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள். ஆனால் இதை விட ஆனால் எப்படி தான் இவ்வளோ எவ்வளோ தவறு நடந்தாலும் சிறப்பான ஆட்சி நடக்கிறது. இந்த திமுக அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சேகர் பாபு சொல்கிறாரு, அமைச்சர் முத்துசாமி இல்லை அமைச்சர் யாரை பார்த்தாலுமே சிறப்பாக செயல்படுகிறது. இல்லை சபாநாயகர் அப்பாவு ஐயா அவர்கள் சொல்கிறாங்க, ஸ்டாலின் மிக சிறப்பாக செயல்படுகிறாருங்கிறாங்களா. எப்படி தான் இப்படி ஒரு கூச்சமே இல்லாமல் சொல்கிறாங்கன்னு தெரியல. இதற்கெல்லாம் சரியான பாடத்தை மக்கள் கொடுப்பார்கள் என்று நம்ம வந்து பார்க்க எதிர்பார்ப்போம். எல்லாத்துக்கும் உள் வாங்குங்க. இங்கே நடக்கிற அரசியலை வந்து நீங்கள் மக்கள் அதாவது பார்க்க வேண்டும். ஒரு அரசியல் வாக்கு செலுத்தும் எதுக்கு வாக்கு செலுத்தணும் என்பது வந்து நம்ம சும்மா ஏதோ போனோம் 1000 ரூபா காசு கொடுத்து வாங்கி ஓட்டு போட்டு வந்தால் போதும் நமக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. சும்மா 5 வருஷம் இவங்க தான் முடிஞ்ச பிறகு இவங்க தான் முடித்தவங்க இதையே நீங்கள் மாற்றி மாற்றி செய்கிறதுனால விளைவு தான் இப்படி வருது. ஏதாச்சும் ஒரு எதிர்கட்சி தோக்கடிச்சு விரட்டினீங்கன்னாக்கா தொடர்ந்து அவர்கள் சிறப்பான புதுசாக ஒரு கட்சி செய்வார்கள். நீங்கள் திரும்ப திரும்ப இவர்கள் தான் ஓட்டு போடுவீங்க என்ற அந்த இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் அப்படி தான் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்கிறது தெரிகிறது. அதனால தான் அவங்க எப்படி இருக்கிறாங்க. மக்கள் மாறாதவரை எதுவும் மாறாத போவது கிடையாது.